இன்னைக்கு நமக்கு மூரை கிடைச்சிருக்கு மக்களே.
இப்போதான் நம்ம அம்மா அந்த மூரையை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்லங்க. இது வந்து ஒரு கடல் வாழ் உயிரினம் தான். இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீ அர்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல சொல்லணும்னா மூரை, இல்லைன்னா கடல் ஊமத்தை, இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்கு. இது பார்க்கறதுக்கு ஒரு பால் ஷேப்ல சுத்தி வந்து ஒரு கூர்மையான முற்கள்லாம் இருக்கும். ஸோ இது யூஸ்வலாகவே கடலோட அடிமட்டத்தில் தான் இருக்கும். ஒரு ஏழாயிரம் அடிக்கும் கீழே தாங்க நம்ம பார்க்கவே முடியும். ஸோ நம்ம வந்து இந்த மீன், எறா, நண்டு இதெல்லாம் தான் ரொம்ப ஃபெமிலியராக பார்த்துருப்போம். இது பார்க்கறதுக்கே ரொம்ப புதுசாக இருக்கும்ல. பட் ஜப்பான் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரெகுலராக வந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஃபர்ஸ்ட் இதில் இருக்க நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? நூறு கிராமில் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன் தேர்ட்டீன்லேருந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ கேலரி கிட்ட இருக்குது. அண்ட் ப்ரோட்டீன் தேர்ட்டீன் கிராம்ஸ்க்கு இருக்குது. கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மி தாங்க, டூ டு த்ரீ கிராம்ஸ் கிட்ட தான் இருக்குது. அண்ட் இதில் இருக்க ஃபேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் நைன் கிராம்ஸ், அதுவும் ஹெல்த்தியான ஃபேட்டுங்க. பியூஃபா அப்படின்னு சொல்லப்படுற பாலி அன்சாச்சுரேட் ஃபேட்டி ஆசிடும் ஒமேகா த்ரீ கண்டென்ட்டும் ஹையாக இருக்குது. அண்ட் வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னா ஒரு seventy to seventy five gram இதில் வாட்டர் கண்டென்ட்டே ஹையாக இருக்குது. ஸோ இது வந்து ஹோல்சமாக பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தி ஃபுட். Because protein நல்லா இருக்குது, ஹெல்த்தியான ஒரு ஃபேட் இருக்குது, கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்குது, சொல்லவே வேண்டாம். ஸோ நம்ம யூஸ்வல் சீ ஃபுட்டுக்கு பழக்கப்பட்ட மாதிரி இந்த மூரைக்கு நம்ம வந்து பழக்கப்படலை. ஸோ நெக்ஸ்ட் டைம் இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. அண்ட் ஆல்ரெடி யாருன்னா டேஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத காமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Because தெரியாமல் சாப்பிட்டதெல்லாம் போதும், இனி தெரிஞ்சுட்டு சாப்பிடலாம்.